வணக்கம் எஸ்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்க SerbiaTamil Alex. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, நம்ம இலங்கை தமிழரை மீட் பண்ண வந்திருக்கோம் நண்பா. இவர் வந்து இங்க செர்பியால பஸ் டிரைவரா ஒர்க் பண்ணிருக்காரு. நிறைய இலங்கை தமிழர்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தீங்க, ஸ்ரீலங்கன் பீப்புளை வந்து நீங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு. அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் நண்பா. ப்ரோ, உங்களை பத்தி ஒரு செல்ஃப் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கோம் ப்ரோ.
என் பேர் சரத்குமார், ஸ்ரீலங்கான்னு வந்திருக்கேன். ஸ்ரீலங்காவில் நான் காலி காலி டிஸ்ட்ரிக்ட் எல்பிட்டின்னு சொல்கிற ஊரில் இருக்கேன். இங்கே செ செர்பியாவில் பெல்கிரேட் சொல்ல கேபிட்டலில் பஸ் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே நண்பா, இவரை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஃபுல்லா இவர் கூட தான் இருக்க போறோம். இவர்கிட்ட நீங்க கேட்ட சந்தேகங்கள் எல்லாமே இவர்கிட்ட கேட்டு நான் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
Uniform okay okay okay.
uniform uniform போடணும். Uniform இல்லாமல் ஓட்டுனா இருபதாயிரம் இருபதாயிரம் சேவியன் காசுக்கு ஃபைனு
ஓ, யூனிஃபார்ம்லாம் போட்டால் இருபதாயிரம் dinar fine.
Fine.
Okay
இரு ஆமாம், சாப்பிடணும் things,
okay. Storage point available. ஆ
தண்ணி
ம்
பேக்கு மாட்டுறதுக்கு இங்கே இடம் இருக்குது. மெயினாக
பேசிக்காக இந்த சிஸ்டம் பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ சொல்லுங்கள் ப்ரோ.
மெயினாக இது சொல்லிடுறேன். பஸ் கார்டு, இது பஸ் கார்டு அடிக்கணும் இந்த மெஷினுக்கு.
ஓகே ஓகே.
அப்புறம் இது டெக்கோ கார்டு சொல்லுவாங்க.
ம்
இதில் இந்த கவர்மெண்ட் போலீஸால் எத்தனை நம்ம நோட் பண்ணுவாங்க, எத்தனை அவர் வேலை பார்க்குறோம் அதெல்லாம் பார்த்துக்கிறது இந்த கார்டு அடித்தாதான். இந்த கார்டு அடிக்கணும்.
ஓகே
அப்புறம் நம்ம டைம் ஷெட்யூல், இப்போ தான் பஸ் எடுக்க போகிறோம் பெஸ்ட்டுக்கா. இது செலக்ட் பண்ண இருக்கு. அப்புறம் ஆப்ஷனா செலக்ட் பண்ணணும்.
okay ஓகே
இப்போ நான் ஸ்டார்ட் ஆக முதல்ல எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி நம்ம நோட் பண்ணிக்கணும். அப்புறம் எங்கேருந்து தொடங்குறோம், இந்த இந்த ஸ்டாண்ட்லேருந்து மற்ற ஸ்டாண்டுக்கு, குமுதராஸ்லேருந்து பஞ்சவாஸ் மஸ்ன்னு சொல்லி ரெண்டு ஸ்டாண்ட் தான் இருக்குது போகிறதுக்கு.
okay okay. ம்
இப்போ நான் பஸ் எடுக்க வேண்டிய டைமு ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கு எடுக்கணும். டைம் இல்லை, ஒன்று ஐம்பத்தி ஒம்பது போடுவோம். அது ஓகே. இது கொஞ்சம் லேட் ஆகிடும், அதனால தான் அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, அப்போ போகிற நேரம் பேசுவோமா?
ஆ ஓகே
போகிற பேசுவோம். இது சொல்லலாம், இது ஹேண்ட் பிரேக், ஹேண்ட் பிரேக், இது கியரு, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட், அப்புறம் D normal neutral reverse R. Gear இங்கே தான் இருக்குது. இந்த பட்டன்ஸ் எல்லாம் டோர் ஓப்பன் பண்ணுறது, தனித்தனியாக டோர் ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
மூணு டோரையும் ஒன்றா ஓப்பன் பண்ணலாம்.
ம் ம்.
இதில்
ஓகே ஓகே ஓகே.
ஹெட்லைட்ஸ் ஆன் பண்ணுறது, ஃபுல்லு லைட்ஸ் ஆன் பண்ணுறது.
ம் ம்.
வண்டி ரிவர்ஸ் எடுக்கணும்னா இப்போ நம்மள தனியாக தான் ஒரு கவனமாக பார்த்து ரிவர்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம நாட்டிலலாம் நம்ம வண்டி ரிவர்ஸ் பண்ணக்குள்ள பின்னுக்கு வர வண்டி நுப்பாட்டி நம்மளுக்கு இடம் கொடுப்பாங்க ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவன் பாடலாம் அவன் போய்கிட்டு இருப்பான்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ.
நம்ம தான் கவனமாக ரிவர்ஸ் எடுக்கணும்.
Okay okay. நீங்கள் ரிவர்ஸ் எடுக்கும் போது ஏதாவது டிஸ்பிளே ஏதாவது தெரியுமா?
ஓ
பேக் கேமரா ஏதாவது இருக்கா?
சார், கேமரா ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. Okay okay okay.
அதுதான் சொன்னேன், கவனமாக நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். அவங்க ஏறுறாங்க,
ஓ, இந்த மிரரில் நீங்கள் பார்த்துக்குவீங்க.
அதான் பார்த்துக்கணும்.
ம் ம்.
இனி கிளம்ப தான் இருக்கு. மணி அடிக்கிறாங்க பாருங்க.
ஆ ஆ. பிரதர், அந்த சிக்னல் வந்து ரெட்டு அப்புறம் டேஷ் டேஷ் ஒயிட்டாக இருக்குதுல்ல, அது என்ன அர்த்தம்?
அது டேஸா டேஸா இருக்கிறது ட்ராம்புக்கு. அந்த போகுதுல ட்ராம்பு பாருங்களேன், அது ட்ராம்புக்கு.
ஆமாம்மா. ம் ம். ஓகே.
இப்போ ட்ராம்பும் ஸ்டெப்பு, நாங்களும் ஸ்டெப்பு. இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்க, ட்ராம்பும் போகலாம், ட்ராம்ப் மட்டும் தான் போகலாம், டபுள் போகல அது.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே. ஓ, ட்ராம் போச்சுன்னா அந்த மாதிரி கிராஸாக வந்துடும்.
ம் இப்போ இப்போ நேராக ட்ராம்ப் போகலாம், பஸ் போகலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆஹா.
இப்போ பஸ் போகலாம்.
பஸ்ஸும் போகலாம். அந்த சிக்னல் க்ரீன் ஓப்பன் ஆயிடுச்சு.
இப்போ பாருங்க க்ரீன்.
ஆ. எனக்கு ஒரு டவுட்டு, அந்த முப்பத்தி மூணாம் நம்பர் பஸ்ஸு இப்போ ஒரு நிமிஷத்தில் அங்கே ரீச் ஆகுது, பக்கத்தில் ஜீரோ அக்டோபர்னு இருக்குது இல்லை, அது வந்து என்னது பிரதர்?
அது மூணு நிமிஷம் மற்ற பஸ் இந்த இடத்துக்கு வருது. இப்போ ரெண்டு ஸ்டாப்புக்கு பின்னுக்கு இருக்கு பஸ்.
Okay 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 okay.
அதுக்கு தான் அது டிஸ்பிளே பண்ணுறது.
ஓ, உங்களது வந்து இந்த ஸ்டாப்புக்கு வந்துருச்சுன்னா அந்த மினிட்ஸு, அதுக்கு பக்கத்தில் உள்ளது வந்து எத்தனை ஸ்டாப் முன்னாடி இருக்குது அப்படின்றது அந்த பஸ்ஸோட இது.
ஜீரோ ஜீரோ அது அது display காட்டும் அது.
Okay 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 okay.
இப்போ அனரி தானே மூணு நிமிஷம் முன்னுக்கு இருக்கிறது டைமு, ரெண்டாவது இருக்கிறது ஸ்டாப்.
ம் ம். ஓகே
எத்தனை ஸ்டாப் பின்னுக்கு இருக்காங்க?
ஓ
ரெண்டு ஸ்டாப் பின்னுக்கு இருக்காரு இந்த ஸ்டாப்ல இருந்து
ஓகே.
மூணு நிமிஷம். அப்படி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அந்த ரெண்டு ஸ்டாப் கடந்து மூணாவது நிமிஷத்துல இங்க வந்துருவாரு.
ம். Okay okay.
யூரோப்ல இப்போ நம்ம பஸ் ஸ்டார்ட் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் ஓடினா நைட்டு டேன்னு இல்லை, ஹெட்லைட் போட்டு தான் இருக்கணும். பகல்லையும் டேலையும் ஹெட்லைட் போட்டிருக்கணும், நைட்லையும். நைட்ல எப்படி ஹெட்லைட் போடுவோம் நம்ம டே கன்ஃபார்ம் இருபத்தி நாலு மணி நேரம் ஹெட்லைட் போட்டுருவோம்.
Okay bro. அதாவது வின்டர் சீசனில் ஓகே, ஏன்னா மிஸ்டாக இருக்கும். சம்மர் டைம்லேயும் இது ஓகே ஓகே ஆ ஓகே
சம்மர்லேயும் அப்படிதான், சம்மர்லேயும் அப்படிதான் ஹெட்லைட் கண்டிப்பாக போட்டிருக்கணும். இப்போ நம்ம பஸ் கார்டை அடிச்சுட்டு எடுத்துருவோம் தானே, இங்கே ஒர்க் பண்ணிட்டு பஸ் கார்டை அடிச்சுட்டு இந்த மாதிரி டிஸ்பிளே வரும் நம்மளுக்கு. சரியா? டிஸ்பிளே காட்டணும் இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுற டைமு சரி, இந்த டைமை கண்டிப்பாக நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஸ்டாப்ல உள்ள டிஸ்பிளேல இந்த இத்தனாவது நம்பர் உள்ள பஸ்ஸு வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு காட்டும்.
okay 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 okay
அடுத்து நம்ம மற்ற ஸ்டாண்டுக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்னு சொல்லி அந்த டைமிங் இந்த டிஸ்பிளே காட்டும், இந்த இடத்துல காட்டும்.
oh oh okay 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 brother.
இது இது காட்டுங்களேன். இப்போ நான் பஸ்ஸை எடுத்தது பதினாலு நாற்பத்தி ரெண்டுக்கு. இப்போ நாங்கள் போகணும் பதினஞ்சு இருபத்தி ஏழுக்கு நாங்கள் போய் நிற்கணும்.
ம் ம் ம்
அந்த டைமுக்கு அங்கே ரீச் பண்ண ஏழாட்டு தான் கால் சென்டருக்கு கால் பண்ணி டிராஃபிக் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, டிராஃபிக்கோ ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா கால் சென்டருக்கு கால் பண்ணி அவங்கள்ட்ட விஷயம் சொன்னோம்னா அவங்க சொல்லுவாங்க ஏதாவது ஒரு இடம் சொல்லி அவங்கள போயிட்டு லைட் மெயினாக லைட் ஆஃப் பண்ணிட்டு போகணும். உள்ளுக்கு லைட்டு போர்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு அங்கே ஒரு யூட்டன் எடுத்துட்டு அங்கேருந்து பேசஞ்சர் எடுத்துக்கிட்டு திரும்ப அதே ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ம் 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 ம்
இப்போ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டோம்னா இங்கே நான் காட்டும் இந்த பஸ்ஸை ஓட்டுற டிரைவர் யார், கேரேஜ் எங்கே இருக்குது, எங்கேருந்து எங்கே போகுது, இப்போ நம்ம நிற்கிறோம் எத்தனாவது வோல்ட்டு எல்லாமே இதில் காட்டும்.
ம்
வேணும்னா நம்ம மேப்பையும் போட்டுக்கலாம். அந்த பாருங்க இருக்குன்னா மேப்பை காட்டும், பஸ்ஸு போக வேண்டிய ரூட்டு.
ம் Okay okay.
ராதிசா விதிமசே விதிமசேனா சி விதிமசே see you later.
ம் விதிமோசே. ம் S S S.
Pa mi smo krive, nismo ih vaspitale kako treba.
Try பண்ணலாம், வீடியோ பண்ணிக்கங்க.
விதிமோ விதிமோ சூத்ரானா நாளைக்கு பார்ப்போம்.
Iskreno.
அப்படியா?
ம்
Majke su krive, nisu ih vaspitale kako treba.
Sutra நாளைக்கு
To su pričevi, a mi možemo sve.
சூத்ரானா நாளைக்குன்னு அர்த்தம்.
விதிமசே சூத்ரா
விதி விதிமோ விதிமோ சூத்ரா.
விதிமோஸ்.
Careful careful careful.
Najlepše hvala.
Thank you thank you brother. இந்த ட்ரோம் போகிற ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த ட்ரோம் போகிற ரோட்லேயே தான் பஸ்ஸும் போகுது.
ஓ,
இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் பிரதர்.
இப்போ ஒவ்வொரு ரூட் பொறுத்து இப்போ எங்களுக்கு இருக்கு தேர்ட்டி த்ரீ சொல்ற ரூடு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது ரூட்ல ரூடு எங்களுக்கு இருக்கு. ட்ராம்ப் ரோட்ல தான் பஸ்ஸும் போகணும். அவங்க ட்ராம்ப் போகுது முன்னுக்கு. ட்ராம்ப்னா தெரியுமா இருக்கும், சொல்லுவாங்க தெரியுமா இருக்கும்.
ட்ரெயின் மாதிரி ரெண்டு பாக்ஸ் தான் இருக்கு. அது பின்னுக்கு நான் போறேன், அதுவும் போவோம், நாங்களும் போவோம். பஸ் நடிச்சிருக்குல, பஸ்ஸும் ட்ராம்பு, அடுத்து டாக்ஸி வேணா போய்க்கலாம். மற்றபடி கார் காரு மற்ற வண்டி எதுவும் இந்த லேன்ல போகாது. லேன்ல போகணும். ட்ராம்பும் பஸ்ஸும் டாக்ஸி மட்டும்தான். என்ன ரிஸ்க்கு ரிஸ்க்குனா இங்கே எலக்ட்ரிக் ட்ராம்ப் தான் இருக்கு. இந்த தூண் இருக்குல்ல, இந்த தூணெல்லாம் படாது போகணும்.
ஆ Okay okay okay.
போக இல்லாத கோ லேன் இருக்கு.
ஆ ஏன்னா வே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ஓட்டுறதே வந்து கஷ்டமாக இருக்கும். பரவாயில்ல, நல்ல மனுஷனாக இருக்காரு, போக சொல்லிட்டாரு.
இந்த இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் இருக்கு, இந்த பக்கம் தூண் இருக்கு.
ஆ
அது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி சென்டர்ல போகணும்.
ஆ Okay okay okay. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த முப்பத்தி மூணாம் நம்பர் பஸ் மட்டும்தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது இந்த ரோடு.
ம் ம்
நீங்கள் ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணது இந்த ஒரே ரூட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா?
ஓ, இந்த ரூட் தான். இங்கிட்ட இன்னும் சின்ன பஸ் ஓட்டுற ரூட் ஒன்று இருக்கு, அறுபத்தி நாலு.
Okay okay.
அது சின்ன பஸ், கொம்பின்னு சொல்லி சின்ன பஸ்.
ம் ம்
அது வில்லேஜுக்குள்ள, சிட்டில இருந்து வில்லேஜுக்குள்ள போறது. வில்லேஜ்னா சிட்டில சின்ன சின்ன வில்லேஜுங்க இருக்கு, அந்த மாதிரி போறது சொல்லி.
ஓகே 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 ஓகே.
அது நான் கஷ்டம் இல்லை பெருசா. இதுதான் கொஞ்சம்
ஆ ஏன்னா இது ரொம்ப குறுகலான ரோடாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங் ஓட்டும் போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்குமே, எப்படி பழகுனீங்க?
கொஞ்சம் பதட்டம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம இந்த பக்கம் வெட்டுப்பட்டா இந்த சைடு மிரர் போயிட்டு இந்த தூண்ல படுன்னு சொல்லி பயம் இருக்கு.
ஆ
ஆனா நம்ம எப்பயுமே டிரைவிங் பண்ணும்போது தூரம் பார்த்து தான் ஓட்டணும், தூரத்தை பார்த்து.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே
அப்ப நம்மளுக்கு இது சரியா பேலன்ஸ் ஆகி வரும். தூண்ல படுமா படுமான்னு பார்த்துன்னு வந்தா படதான் செய்யும், பயம் வரும்.
okay okay. ஆ ஓகே ஓகே. அதாவது நீங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸில் பார்த்து தான் ஓட்டணும். நீங்கள் வந்து இங்கே தூண் அந்த இந்த தூணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயம் வரும், இடிச்சிருவோமோ அப்படின்ட்டு நம்ம ஸ்லோ பண்ணி போகிற மாதிரி இருக்கும்.
ஓ, பயம் வரும்.
Jedan, dva i za treći.
சரியா பஸ் அளவுக்கு தான் இருக்கு,
ஆ கொஞ்சம் கூட கேப் கிடையாது.
கேப் கிடையாது.
ஆ
பஸ்ல இருந்து இந்த பிளாட்ஃபார்ம், இந்த முன்ன காட்டுங்களே, இந்த பிளாட்ஃபார்ம் பாருங்க, சரியா பஸ் அளவுக்கு தான்.
ஆ
ஒரு ஆறு இன்ச்சு தான் இருக்கு
ஆ ஓகே ஓகே ஓகே.
பிளாட்ஃபார்முக்கும் பஸ்ஸுக்கும். பிளாட்ஃபார்ம் மேல பஸ் ஏறிச்சுன்னா டயரு தூண்ல பட்டுரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த இந்த பக்கம் வெட்டுப்பட்டு தூண்ல பட்டுரும்.
ஆ Okay okay okay. ஆனால் கொஞ்சம் இந்த ரோடு ரிஸ்க்கு தான்.
Risk risk.
ம்
இந்த நாட்டுக்காரங்களே ஓட்டுறதுக்கு
ஆ
திணறுவாங்க, கொஞ்சம்
ஓகே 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 ஓகே. ஆ ஆ ஓ, செர்பியனாலே ஓட்டுறதுக்கு இந்த ரோட்டில் த த தடுமாறுவாங்க.
தடுமாறுவாங்க.
ஓகே
இப்போ இந்த ரூட்ல ஓடுறது சேபியங்காரவங்க ஒரு எட்டு பேர் மாதிரி தான் இருக்காங்க.
okay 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 okay.
மற்றெல்லாம் நம்ம நாட்டுக்காரவங்க, ஸ்ரீலங்காரவங்க தான் இருக்காங்க.
ஆ ஆ
நம்ம நாட்டு டிரைவர்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லையா வேணும்,
ஆ
சொல்ல தேவையில்லை, தெரியுமே ஆசியன் டிரைவர் தான்.
ஏன்னா நம்ம மெ மெயினாக ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனு அது மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோட்டி எவ்வளோ சின்ன ரோடாக இருந்தாலும் நம்ம அதை மேனேஜ் பண்ணி நம்ம ஓட்டிடுவோம்.
இங்க என்ன அது லேன்குள்ளேயே நம்ம கோட்லயே நம்ம ஓட்டணும்.
ம்
இதுதான் புதிய ட்ராம்பு, புதுசு.
என்ன ட்ரிப் புதுசு? ஆ ஆ இந்த ட்ராம் பின்னாடியே தான் போகணும், இதெல்லாம் ஓவர்டேக் அடிச்சு நம்ம போக முடியாது.
ஓவர்டேக் பண்ணி போகலாம்.
ஆ ஆ Okay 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 ஆ
ஏதாவது தப்பு நடந்தால் நம்ம பொறுப்பு. ஏன்னா மற்ற மற்ற லைனில் நம்ம போக வராது.
Okay okay okay.
Bus லைனில் மட்டும் தான் பஸ் போகும்.
ம்
மற்ற லைனில் போயிட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா பொறுப்பு நம்ம பொறுப்பு தான்.
ஓகே ஓகே. பிரதர், இலங்கை தமிழர்கள் வந்து என்கிட்ட அதிகமாக கேட்குறது என்னன்னா, செர்பியாவுக்கு விசா எப்படி அப்ளை பண்ணுறது அதை பற்றி கேட்குறாங்க பிரதர். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க
எக்ஸ்பீரியன்ஸ்னா நான் அப்ளை பண்ணது ஏஜென்சி மூலியமா. ஏஜென்சியில் இது எப்படி போட்டிருந்தாங்க வர சொல்லி நான் போய் ட்ரையல் காட்டி அது ட்ரையல் பாஸ் ஆகணும் பிற்பாடு அவங்க இந்தியாவுக்கு பாஸ்போர்ட் அனுப்பி டெல்லியில் அங்கே உள்ள எம்பசியில் தான் விசா விசா அடிச்சிருந்தாங்க. அப்படியும் பண்ணுறாங்க. ஆனால் சில ஆளுங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி அவங்கள போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்படியும் பண்ணலாம். ஆனால் டிரைவிங்க்கு நான் வந்தது ஏஜென்சி மூலியமா. அவங்க தான் விசா அப்ளை பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க.
பிரதர். ஒரு சிலவங்க அதிகமாக கேட்ட கேள்வி என்னன்னா, நான் வந்து இது மாதிரி இலங்கையிலேருந்து டைரக்டாக நான் ஒரு டூரிஸ்ட் விசா போட்டு வந்துடுறேன், வந்துட்டு அதை ஒர்க் விசாவாக மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க பிரதர். உங்களோட பதில் என்னவா இருக்குது
அதை பற்றி நான் சரியாக சொல்றது தெரியாது எனக்கு. ஆனால் சில பேருக்கு நான் கேட்டிருக்கேன் நான், அவங்க சொல்றாங்க அப்படி சான்ஸ் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனால் எனக்கு சரியா சொல்றது தெரியாது.
நண்பா? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, நான் இவர்கிட்டே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், சொல்லியிருக்காரு. அதுக்கான பாசிபிள் வந்து ரொம்ப கம்மி. அதனால நீங்கள் ஏஜென்ட் சொல்கிறாங்க நான் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு பண்ணித்தரேன், இப்படி வந்து மூவ் பண்ணுறேன்னு நிறைய ஏஜென்சி சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. டூரிஸ்டால வந்து செர்பியாவுக்குள்ளார ஒர்க் பர்மிட்டாக மாற்றுறது ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் அந்த ப்ரொசீஜர் படி நீங்கள் வராதீங்க. ஒர்க் பர்மிட்டுக்கும் ஒர்க் விசாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒர்க் பர்மிட்டுக்கும் ஒர்க் விசாக்கும் வித்தியாசம்னா, இப்போ நம்ம ட்ரையல் கொடுக்குறோம் இல்லையா, ட்ரையல் பாஸ் ஆகணும்னு கம்பெனி நம்ம நம்மள எடுக்கிறதுக்காக அவங்க ஒர்க் பர்மிட்டை நமக்கு அனுப்புவாங்க. நம்ம ஸ்ரீலங்காக்கு அனுப்புவாங்க இங்கேருந்து. அப்போ நம்ம அதை படிச்சுட்டு நம்மளுக்கு ஓகேனா நம்ம அதை சைன் அடிச்சு ஏஜென்சி கொடுத்தோன்னே, நான் வந்தது ஏஜென்சி மூலியமா தான் ஏஜென்சிங்கிறேன். ஏஜென்சி மூலியமா அவங்க அதை எடுத்து தான் போவாங்க டெல்லிக்கு எம்பசிக்கு. அதை எம்பசி பார்த்து தான் சரி இந்த ஆள் இந்த கம்பெனி கேட்டிருக்கு சரின்னு சொல்லி அவங்க விசா அடிக்கிறது ஃபஸ்ட்டுக்கு procedure.
Okay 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 okay.
அதுதான் வித்தியாசம் விசா விசாவுக்கும் ஒர்க் பர்மிட்டுக்கும்.
Work work விசாவுக்கும் ஒர்க் பர்மிட்டுக்கும் இதான் டிஃப்ரெண்ட். அதாவது செர்பியாவுக்கு நீங்கள் டிரைவிங்க்குன்னு வரீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட் நீங்கள் ஏஜென்ட்டை சரண்டர் பண்ணணும்?
முதல்ல நீங்கள் ட்ரையல் பாஸ் ஆகுன்னு சொல்லி ஏஜென்சி சொன்னாங்கன்னா பாஸ்போர்ட் மினிமம் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்கணும். அடுத்து O level O level certificate இருக்கணும்.
அப்புறம் ஸ்கூல் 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 சாத்திகம் சொல்லுவாங்களே, அது இருக்கணும். உங்கள்கிட்ட கேட்டாங்க. டிரைவிங் லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கணும். அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கணும். அந்த எக்ஸ்பைர் எக்ஸ்பைர் ஆகுது ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கணும். அடுத்தது இன்டர்நேஷனல் லைசன்ஸ் போட சொல்லுவாங்க அவங்க, அது இருக்கணும். அவ்வளோதான். அந்த
உங்களுக்கு ஒர்க் விசா ப்ராசஸிங் டைம் எவ்வளோ நாள் ப்ரோ எடுத்துக்கிச்சு?
டைமிங்னா ட்ரையல் பாஸ் ஆகணும்னு பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ண சொன்னாங்க. பாஸ்போர்ட் கொடுத்தோம். பாஸ்போர்ட் கொடுத்துட்டு ஒரு வருஷம் ஒரு மாதம் மாறி, ஒரு வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷமும் ஒரு மாதம் மாதிரி எனக்கு போணுச்சு. ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க எல்லாம் ப்ரொசஸையும் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே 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 நண்பா, நீங்கள் ஒரு டிரைவராக ஸ்ரீலங்காலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரையல் ஓட்டி காமிச்சு ப்ராசஸிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டு ஒரு தேர்ட்டீன் மந்த் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு வருஷம் மாதிரி தான் போகும்.
அப்படி தானே பிரதர்?
வண்டி ஓட்டிக்கிட்டு தான் பேசுகிறோம், அதனால தான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. இது தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஓகே.
ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக இந்த பஸ் ஸ்டாப் அந்த ஸ்டாப்பு பிரேக்கே கிடைக்கல. இந்த ரூட் அப்படி ரொம்ப ரிஸ்க்கான ரூட்டு, கான்சன்ட்ரேட் பண்ணி ஓட்டணும். ஏன்னா இதுலேயே இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரோமும் போகுது, பஸ்ஸும் போகுது. அப்படின்ற மாதிரி சின்ன வழி தான் இருக்குது ஒரு சில இடத்துல எல்லாம். அதனால இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். பிரதர், இந்த செர்பியா டிரைவிங்க்குன்னு நீங்கள் வரீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் ஏதாவது மெயின்டைன் பண்ணணுமா? நீங்கள் ஏஜென்ட் ஃபீஸ்க்கு எவ்வளோ கொடுத்துருந்தீங்க?
இல்லை, நம்ம பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. நம்ம ஏஜென்சிக்கு ஃபீஸாக கட்டணும். நானா எட்டு லட்சம் கட்டினேன். எட்டு லட்சம் அவங்க எல்லாம் ப்ரொசஸிங்காக.
வித்தவுட் ஃப்ளைட் டிக்கெட்டா
இல்லை, with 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 flight ticket எட்டு லட்சம்.
எட்டரை லட்ச ரூபா கட்டி வந்திருக்கீங்க.
இப்போ நம்ம பாஸ்போர்ட் பாரம் கொடுத்தோம்னா அவங்க ஒரு லட்சம் வாங்குவாங்க.
Okay
முதல்ல ட்ரையல் பாஸ் ஆகி பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணோன்னே ஒரு லட்சம் கட்டணும். மற்ற மற்ற ஏழரை லட்சத்தை வீசா புஸ்தகம் அடித்தோன்னே கொடுக்கலாம்.
okay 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 அதாவது நண்பா, நீங்கள் இப்போ ஸ்ரீலங்காலேருந்து ஒரு டிரைவராக நீங்கள் வரீங்கன்னா மொத்தம் எட்டரை லட்ச ரூபா இவர் செலவு பண்ணி வந்திருக்காரு. இன்ஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கட்டியிருக்காரு. பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் விசாக்கு அப்புறம் தான் பே பண்ணியிருக்கு. பிரதர், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா செர்பியா வந்து ஒரு ஏழ்மையான நாடுன்னு தான் பல பேருக்கு தெரியும். நீங்கள் ஸ்ரீலங்காவில் நீங்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, உங்களை சம்பளத்தை பற்றி சொல்லுங்க பிரதர்.
சம்பளம்னா உங்க சேலரின்னு சொல்லி ஐநூற்றி ஐம்பது யூரோ, ஐநூற்றி ஐம்பது யூரோ. ஃபுட் அலவன்ஸ் சொல்லி நூற்றி எழுபது யூரோ கொடுக்குறாங்க. கம்பெனி பொறுத்து மாறும். சில கம்பெனிகளை கூட, சில கம்பெனி குறவு. சில கம்பெனிகளை எக்ரிமெண்ட்ல கிடையாது ஓவர் டைம் கொடுப்பாங்க சொல்லி. ஆனால் எங்களோட கம்பெனியில் ஓவர் டைம் கொடுக்குறாங்க. சில கம்பெனியில் கொடுக்க மாட்டாங்க. அது சொல்லல. அது நீங்கள் இன்டோ செலக்ட் ஆகி போகிற கம்பெனியை பொறுத்து அது. அதுதான் சொல்ல இருக்கு. அப்போ நீங்கள் கன்வெர்ட் பா கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு யூரோ டிவைட் பண்ணி பார்த்துங்க ஸ்ரீலங்கா ருபீஸ்க்கு எவ்வளோ சம்பளம் சொல்லி. நீங்கள் உங்கள் எக்ரிமெண்ட்லேயே வரும். எக்ரிமெண்ட்ல நீங்கள் பாஸ் ஆகினா எக்ரிமெண்ட்லேயே வரும் உங்களுக்கு இவ்வளோ தான் சேலரி, இவ்வளோ தான் food allowance, including over time கொடுக்குறாங்கன்னா அது அவங்க சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஓவர் டைம் இது அக்ரிமெண்ட்ல வராது.
ஏன்னா இங்கே மெயினாக எயிட் எயிட் ஹவர் தான் வண்டி ஓட்டணும், அதுதான் ரூல்ஸு. சில கம்பெனி கொடுக்குறாங்க,
நண்பா. மெயினாக பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ்க்குன்னு நீங்கள் ஃபிக்ஸடாக ஒரு சேலரி வந்து உங்கள் ஏ உங்கள் ஒர்க் பர்மிட்லேயே வந்து கொடுத்துருவாங்க.
பார்த்துக்குங்க.
அந்த ஒர்க் பர்மிட்லேயே டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. செர்பியா பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தம்பது ஈரோ வந்து ஒரு சில பஸ் கம்பெனிலாம் தருவாங்க. நீங்கள் ஓவர் டைம் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணலாம். எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஓட்டுனீங்கன்னா டபுள் ஷிஃப்ட் கூட நிறைய கிடைக்கும். ஒரு சில டிரைவிங் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஷிஃப்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணலாம். அப்புறம் ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது யூரோ, நூற்றி எழுபது யூரோ அது மாதிரி பார்க்க தந்துருவாங்க. நீங்களே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் நாங்களும் சமைச்சு தான் சாப்பிட்றோம். அந்த ஃபுட்டெல்லாம் சொல்லி நம்ம சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அவங்க கொடுக்குற நூற்றி எழுபது யூரோ உங்களுக்கு சேவ் பண்ணிக்கலாம். அதுலேயும் காசு கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வர சம்பாதிக்க தானே, காசு சேவ் பண்ண தானே. நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. கடையில் சாப்பிடலாம், கடையிலும் சாப்பிடலாம், ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு மேலே சமைச்சு சாப்பிட்றது நம்மளுக்கு ஆரோக்கியமாக சாப்பிடலாம், காசும் சேவ் பண்ணிக்கலாம்.
பிரதர், ஸ்ரீலங்கால எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல வந்து பணம் கட்டி ஏமாந்துட்டோம், ஃபேக் ஏஜென்ட்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு கேட்குறாங்க பிரதர். அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு திணைக்களம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், விதேச சேவான்னு சொல்லி ஸ்ரீலங்கால. அவங்க வெப்சைட்ல போயிட்டு சர்ச் பண்ணி பார்க்கணும். அந்த ஏஜென்சி, அவங்க சொல்ற ஏஜென்சியோட லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சா, லைசன்ஸ் இருக்கா, அது பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு போயிட்டு சரி அவங்க கூட கேட்கலாம், இந்த மாதிரி ஏஜென்சி பேருன்னு சொல்லி, இந்த ஏஜென்சில நான் போறதுக்கு இருக்கேன், இந்த ஏஜென்சி உண்மையா பொய்யான்னு சொல்லி அவங்க கேட்டா அவங்க செக் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க. அது கண்டிப்பா சொல்லுவாங்க அவங்க. கண்டிப்பா நீங்க காசு கொடுக்கும் போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ஃபேக் ஐடி ஏஜென்சியில் ஸ்ரீலங்கால இருக்கு, நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு நியூஸ் பார்ப்பீங்க தானே, உங்களுக்கு தெரியும் தானே. அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேக் ஏஜென்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த ஏஜென்ட்டாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக கேட்டுருங்க. உங்கள் லைசன்ஸ் நம்பர் நீங்கள் அப்ரோச் பண்ணும் போதே ஸ்டார்டிங் நீங்கள் பணம் கட்டும் போதே உங்கள் லைசன்ஸ் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் அதுக்கான வெப்சைட்டில் போயிட்டு அவர் சொல்லியிருக்காருல அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த லைசன்ஸ் நம்பரை அடிச்சு அவங்க என்னதான் ரிஜிஸ்டர் கம்பெனியாக இருந்தாலும் எக்ஸ்பிரி ஆகிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பிரி ஆகி ரினியூல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கும். நீங்கள் அவங்களதுல ஏதாவது ஒரு கரப்ஷன் இருந்துச்சுன்னா அவங்கள ரினியூல் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பண்ணி வச்சிருப்பாங்க கவர்மெண்ட்டு.
கண்டிப்பா
அதனால வந்து நீங்கள் அதை அதை கவனமாக பார்த்து நீங்கள் பணம் கட்டுங்க எந்த ஒரு ஏஜென்சிக்காக இருந்தாலும். நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் அழகாக வந்து ஃபேக் ஏஜென்ட் அவாய்ட் பண்ணிடலாம். பிரதர், இந்த பஸ்ஸோட சிஸ்டமேட்டிக்கை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
சிஸ்டம்னா முதல்ல சொல்லணும், இது துருக்கி மேடு. இது மேடு மேட் பண்ணது துருக்கி, துருக்கி நாடு பஸ்ஸு.
அடுத்தது ஒட்டோ ஜியர். இது ஒட்டோ ஒட்டோ ஜியரு. சொல்ல போனால் வேற என்னது, எல்லாம் பட்டன் சிஸ்டம் தான் இருக்கு. ஹேண்ட் பிரேக்கு இங்கனே இருக்கு நிப்பாட்டி வச்சுக்கிறதுக்கு. அப்படி இல்லாட்டி கண்டக்டர் போடணும்னா இங்கே இருக்கு சிஸ்டம் எல்லாமே இருக்கு. லைட்ஸு, ஹெட் லைட்டு, உள்ளுக்கு உள்ளுக்கு போட வேண்டிய லைட்டு, பார்க்கிங்கு, டபுள் சிக்னலு அதெல்லாம் இருக்கு பட்டன்ஸ் இருக்கு. அடுத்து ஜியரு கூட பட்டன்ஸ் தான் இருக்கு. இந்த first gear, second gear, third gear, அப்புறம் டி, நியூட்ரலு, ரிவர்ஸு. இது டோர் ஓப்பன் பண்ற பட்டன்ஸு. நான் மூணு டோர் இருக்கு, தனித்தனியா ஒன்றா ஓப்பன் பண்ணிக்கலாம். மூணு டோரையும் ஒன்றா ஓப்பன் பண்ணி. அடுத்தது இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு நமக்கு, ஹீட்டு. குளிர் காலத்துக்கு இங்கே ஹீட் தேவைன்னா இந்த பட்டன்ஸ் இருக்கு. அந்த பட்டன் இது குளிருக்கு டிரைவருக்கு மட்டும். பேசஞ்சருக்கு தேவைன்னா இந்த பக்கம் இருக்கு ஃபுல்லாக போடுறதுக்கு. அது டெம்பரேச்சர் கூட்டி குறைச்சிக்கலாம். ஏசி இருக்குங்க இன்னைக்கு, ஏசி பட்டனும் இங்கே தான் இருக்கு. அடுத்தது யாராவது வயசு போனவங்க வண்டிக்கு வராங்க சொல்லுவோமே, இந்த வண்டியை ஒரு பக்கம் பண்ணிக்கலாம், சைடுக்கு Right side பண்ணிக்கலாம்.
Okay okay okay.
அது பட்டன் தான் இந்த பட்டன். இந்த காட்டுங்களேன், இந்த பட்டன்
ஆ வண்டியை வந்து ஒரு சைடாக அப்படியே, ஏன்னா மேக்ஸிமம் யூரோப்பியன் பஸ்ஸில் வந்து ஸ்டெப் இருக்காது, அதனால அப்படியே சாய்க்கலாம்.
ஒரு சைடு ஸ்டெப் இல்லை, பஸ்ஸு பணிவு தான். ஆனால் அதை விட கொஞ்சம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். பஸ்ஸை தூக்கணும்னா இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். இது டபுள் சிக்னல், இது ஹெட்லைட், இது ஃபோக் லைட்டு, இது டிரைவிங் கேபின் லைட்டு, இது பின்னுக்குள் லைட்டு, இதுதான் மெயின் போர்டு லைட்டு. இப்போ நம்ம எந்த ரூட் போகிறோம் சொல்லி மேலே போர்டு இருக்குது முன்னுக்கு, அந்த போர்டு லைட் இது. இது ஃபேனு, இது சைட் மிரர் ஹீட் பண்ணிக்கலாம். கூலி இது மழை பெய்யக்குள்ள போக்கு இதாகும் தானே, அதனால heat பண்ணிக்கலாம்.
Okay okay. Oh fog fog. ம் ம்
ஃபாகு சரி ஹீட் பண்ணிக்கலாம்.
Okay okay
இந்த முயல் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது போட கொஞ்சம் ஸ்பீடாக மூவிங் ஆகும்.
okay okay.
இது ஹேண்ட் பிரேக், ஹேண்ட் பிரேக் இதில் வேணால் போட்டுக்கலாம்.
ஆஹா ஹா. ஓகே ப்ரோ, இந்த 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 இதை பற்றி சொல்லுங்க ப்ரோ, இந்த சிஸ்டம்.
அவ்வளோதான் ஆப்ஷன். இதுதான் டிவைஸ், இதுதான் கால் சென்டரோட நம்மளுக்கு இருக்கிற கனெக்ஷன் டிவைஸ்.
ஓகே.
நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஐடி, நம்ம பஸ் ஐடியை போட்டு ஆன் பண்ணிட்டோம்னா இது எப்பயுமே ஒன்றில் தான் இருக்கணும்.
ம் ம் ம். ஓகே
நம்ம ரன் ஆகக்குள்ள அதை செலக்ட் பண்ணி நம்ம சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இது செலக்ட் இருந்தால் மட்டும்தான் ஸ்டோப்பில் உள்ள போர்டுங்க இருக்குல்ல, பஸ் ஓல்டு சொல்லுவோம் ஸ்ரீலங்காவில், அந்த ஓல்டில் உள்ள போ பஸ்ஸுங்களில் டிஸ்பிளே இருக்கு. அந்த டிஸ்பிளே காட்டும் இத்தனை நம்பர் பஸ்ஸு இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வரும்னு சொல்லி காட்டும். இத்தனை ஓல்ட்டுக்குள்ள இருக்கு, இத்தனை மணிக்கு வரும்னு சொல்லி இந்த டிவைஸ் மூலமா தான் அவங்களுக்கு மெசேஜ் போகும் எங்க அந்த போர்டுக்கு.
Okay okay.
அது மட்டும் இல்லை, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுனா இதுல ஆப்ஷன் இருக்கு. நாங்கள் இதற்கு எல்லாம் சொல்லி ஒன்று இருக்கு, ரெட் மார்க் உள்ளது.
ஆஹா.
அதை ப்ரெஸ் பண்ணி ஆக்சிடென்ட்டா இல்லை பிளாக் ஆகி வேற ஒரு ஆக்சிடென்ட்ல பிளாக் ஆகி இருக்கா, அது நம்ம ஆப்ஷனை பொறுத்தவரை நம்ம ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா கால் சென்டர் நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணி கேட்பாங்க என்ன பிரச்சனை சொல்லு.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ.
இப்போ நம்ம அவங்களோட கம்யூனிகேஷன் வச்சுக்கலாம் அந்த மூலியமா.
ஓகே ஓகே.
மெயினாக இந்த டிவைஸ் இருக்கு.
ம்
ஓட்டுற டிரைவரோட சைன் போர்டு கனெக்ஷனும் கால் சென்டரோட
ஓகே. அப்போ மொத்தமாக இந்த பஸ்ஸை இந்த சிஸ்டம் தான் கண்ட்ரோலே பண்ணுது.
கண்ட்ரோல் பண்ணுது. கால் கால் சென்டரோட.
ஓகே பிரதர். இந்த இந்த பஸ்ஸோட இன்ஜினை பற்றி சொல்லுங்க பிரதர்.
இதுல என்ஜின் சொல்லணும்னா என்ஜின் இருக்கு பஸ்ஸுக்கு பின்னுக்கு, பின் பக்கம் தான் என்ஜின் இருக்கு.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ
அடுத்தது சிட்டி டூர் பஸ்னால நம்ம ஊர் பஸ் மாதிரி சீட்டு நிறையா இல்லை, சீட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இந்த பஸ்ல இருக்கு.
ஓகே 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 ஓகே. ஆ ஆ
இங்கே உள்ள பேசஞ்சர்ஸ் ரொம்ப பேர் நின்றுக்கிட்டு தான் போவாங்க.
ஓகே ஓகே.
வயசு போனவங்க தான் மெயினாக உட்காந்து போறது.
உங்களோட பிஸியான நேரத்தில் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கீங்க. இது வந்து இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம்.
Alo, alo, zdravite. Evo mi krenuli, kurva.
இன்னைக்கு பிஸி ஞாயிற்றுக்கிழமை. இங்கே ஞாயிற்றுக்கிழமைனால எங்களுக்கு ஓட வேண்டிய டேர்ன் Turn கூட டைமு குறைவு.
Ja i cure. Miki otišao.
அதனால டைமுக்குள்ள நம்ம ஓடிக்கணும்.
Okay okay okay.
Ne, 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 on ide, mora da kupi za njegov sat, sat i po, to ide jel tako, na sat.
ஒரு அதாவது ஒரு eight ஹவர்ஸ்னா கண்டினியூவாக ரெஸ்டே இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்காரு. என்ன
இவர் பார்த்து இங்க பாத்தீங்க தானே எப்படி ஓடுறோம்னு சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பிரேக்குன்றதே கிடையாது நண்பா.
Pa oni imaju
சாப்பிட்றது கூட பிரேக் கிடையாது. எயிட் ஹவர்ஸ் ஃபுல்லாக.
Idemo sad ovde, sad ćemo u kafić.
இப்போ இந்த ஸ்டாப்பிங் டு அந்த Stopping டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு எத்தனை ட்ரிப்பு ப்ரோ ஓட்டுவீங்க இப்போ சண்டேனா?
சண்டை எனக்கு இந்த டேர்ன்ல இருக்கு பத்து ட்ரிப் இருக்கு.
ஓகே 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 ஓகே. பத்து ட்ரிப் அடிக்கணும் நண்பா. ரெஸ்டே இல்லாமல் கண்டினியூவாக ஓட்டிட்டு இருக்காரு. டிரைவர் வேலைன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வின்டர் சேலஞ்சிங்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் போக போக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்கிறேன்.
Ajde sad.
இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீலங்கன் தமிழர் வந்து கேட்ட கேள்விகளுக்கு அதுக்கான விளக்கங்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோலேயே வேற ஏதாவது நீங்கள் கேட்கணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். இந்த வீடியோ ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆளுன்ற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Opet ćemo telefon, sad idemo u goste.
ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
Dobijate, pa da, da dobijate.
பாய், டேக் கேர் நண்பா.
By.